தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுக்கு உட்பட்ட பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் மானாவாரி பயிரெலாம் நம்ம நல்லா மக்காச்சோளம், உளுந்து பயிர் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். தோட்டக்காரர்லேயும் நாங்கள் அந்த மாதிரி பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் கோடை விவசாயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதாவது எண்ணெய் வித்து பயிரை பண்ணுவோம் அதிகமாக. அதே நிலக்கடலை, பருத்தி, பணப்பயிர் பருத்தி பண்ணுவோம். பருத்தி விலை வீழ்ச்சினால இது எண்ணெய் வித்து, கடலைங்கிறது எண்ணெய் வித்துங்கிறதுனால விலை எப்பவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் நிலக்கடலை அதிகமாக தோட்டக்கடலை ஓட்டப்பிடாரம் பகுதியில் சுமார் ஒரு 10,000 ஏக்கர் கிட்ட நாங்கள் பண்ணியிருக்கோம். எண்ணெய் வித்துக்கு எப்பவும் விலை குறையாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அது நாங்கள் பருப்பு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதாவது 32 36 கிலோ கொண்ட ஒரு மூடை வந்து 36 கிலோ தான். 36 கிலோ வந்து ஒரு 3000 ரூபா ரேட்டுக்கு விற்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 1900 ரூபாய்க்கு தான் போய் விற்கி. இப்போ தை மாசியில் நாங்கள் அந்த இது வந்து நடவு பண்ணி போடுவோம். 3 மாத பயிர் இப்போ பார்த்தீங்கன்னா பூரா அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்தோன்னா ஆள் கூலி ரொம்ப அதிகம். அது ஆள் கூலி கொடுத்து எல்லாமே ஆள் கூலி கொடுத்து பண்ண முடியலை. பண்ண முடியாமல் இப்போ மிஷின் வச்சு அடித்தா மிஷினுக்கு கூட கொடுக்க முடியாத கண்டிஷன் தான் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா எலி தொல்லை அதிகம். எலி வந்து நிறைய சாப்பிட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் கோடை மழையினால ரொம்ப பாதிப்பு. அந்த கடலை பருப்பு முத்தாமல் வெறும் சோடையாக இருக்குது, சூத்து அடிச்சிருக்கு, செடியை வளர்த்துருச்சு, காய் பிடிக்கல, ரொம்ப சேதாரமாக இருக்குது. இவ்வளோ விலை வீழ்ச்சியில் ரொம்ப இவ்வளோ சேதாரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் விலை வந்து ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குது. 36 கிலோ கொண்ட ஒரு பை வெறும் 1900 ரூபாய்க்கு தான் விற்கி. இதை வந்து அரசு கொஞ்சம் தலையிட்டு பண்ணி கொடுத்தாங்கன்னா, அதாவது எண்ணெய் வித்து பொருளுக்காவது விலை நிர்ணயம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா இந்த பகுதி தோட்டக்கலை விவசாயிகளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுங்க?
ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பொம்பளையாள் கூலி வந்து 300 ரூவா, ஆம்பளையாள் கூலி வந்து 750 ரூபா. பாத்தி கட்டி உழுது பருப்பு விலைக்கு வாங்கி ஊனி கொண்டு வரதுக்கு எங்களால் முடியல. ரொம்ப சிரமத்துக்குட்பட்டு தான் நான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஏக்கருக்கு வந்து 15,000லேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் செலவாகுது. அப்படி செலவு பண்ணியும் நான் கொண்டு வந்தோம். ஒரு ஏக்கருக்கு இப்போ 10 மூடை வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. 10 மூடை வந்தால் 1900 ரூபாய்க்கு விற்றா 19,000 ரூபா தான் ஆகுது. நாங்கள் அப்படி பிடுங்கி மிஷின் அடிக்க கூலிக்கும் ஆள் சம்பளம் கொடுத்துட்டு விவசாயிங்களுக்கு கை காலம் மிச்சம்னு சொல்லி தோட்டத்தில் விவசாயம் சேவனேன்னு இருக்க வேண்டிய வேறு வழியே தெரியல. அரசு இந்த எண்ணெய் வித்துக்காக ஒரு நிர்ணயம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் விவசாயிகளை ஊக்குவிச்ச மாதிரி இருக்கும்.
கடந்த ஆண்டு எவ்வளோ போச்சு?
கடந்த ஆண்டு இது 36 கிலோ கொண்ட ஒரு பை வந்து 3000 ரூபா ரேட்டு வரைக்கும் போச்சு. நாங்கள் பருப்பு வாங்குற வரைக்கும் அப்படி தான் போணுச்சு. இப்போ அறுவடை செய்யும்போது அடிமாட்டு விலைக்கு போயிடுச்சு. இதுக்கு சொல்யூஷன் என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, வெளியிலேருந்து பருப்பு வருது, இறக்குமதி ஆகுது அப்படிங்காங்க. நம்ம நாட்டில் விளையிற பருப்பை நம்ம சாப்பிடாம வெளியிலேருந்து இறக்குமதி செஞ்சு அரசு இதை கண்டுக்காமல் கொஞ்சம் பண்ணி கொடுத்தா, பார்த்து பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.